தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள தீ விபத்து குறித்து மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்து அனல் மின் நிலைய அதிகாரிகளிடம் விபத்திற்கான காரணம் குறித்து கேட்டறிந்து வருகிறார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்கிட கேட்கலாம். விஜயகாந்த் வணக்கம். இந்த விபத்து தொடர்பான தகவல்கள் என்ன, மேலும் ஆய்வு பற்றிய விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம். அதாவது தூத்துக்குடியில் உள்ள அரசு சொந்தமான அனல் மின் நிலையமான தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் வந்து சுமார் ஒரு ஆயிரத்தி ஐம்பது மெகாவாட் மின்சாரம் வந்து தினமும் வந்து உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வந்து நேற்று வந்து வழக்கமான அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திடீரென அந்த குளிரூட்டும் அறையில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக வந்து அந்த பகுதி முழுவதுமே அனல் மின் நிலையம் பகுதியில், அதாவது ஒன்னாவது யூனிட், ரெண்டாவது யூனிட், மூணாவது யூனிட் போன்ற பகுதியில் வந்து முழுவதுமே வந்து அந்த தீப்பற்றி எரிந்தது. இதனால் வந்து அந்த யூனிட்டுகள் உடனடியாக நிறுத்தப்பட்டு அந்த தீயை அணைக்கும் பணியில் வந்து மும்முரமாக ஈடுபட்டனர். இதனால் இந்த தீயை அணைக்கும் பணியானது பெரும் சவாலாக இருந்ததால் வந்து உடனடியாக நெல்லை, தென்காசி போன்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தீயணைப்பு துறையிலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டு அங்கிருந்து வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு சுமார் ஒரு பதிமூணு மணி நேரமாக பதிமூன்று மணி நேரமாக இந்த தீயணைப்பை அணைப்பதற்கான பணிகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தாலும் கூட வந்து தொடர்ந்து தொய்வு ஏற்பட்டு வருகிறது. இதனால் வந்து அங்கு அந்த பகுதியில் முழுவதுமே வந்து புகை மூட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. இதனால் வந்து இந்த முதல் மூணு யூனிட், அதாவது ஒன்று, ரெண்டு, மூன்று போன்ற யூனிட்டுகள் வந்து நிறுத்தப்பட்டுள்ளதால் வந்து அறுநூத்தி முப்பது மெகாவாட் மின்சார உற்பத்தியும் தற்போது பாதிப்படைந்துள்ளது. மேலும் வந்துட்டு அதிநவீன கருவிகள், அதாவது மதுரை, திருப்பூர் போன்ற பகுதிகளிலிருந்து அந்த தீயணைப்பு துறையினர் மற்றும் அந்த அதிநவீன கருவிகள் கொண்டு வரப்பட்டு அந்த தீயை அணைப்பதற்கான முயற்சிகளும் தற்போது செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வந்துட்டு இந்த பகுதி, அதாவது அனல் நிலையம் பகுதியில் வந்து ஏற்பட்டுள்ள தீ விபத்தை வந்து நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்ய வந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த அனல் மின் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வந்துட்டு அந்த விபத்துக்கான தீ விபத்துக்கான காரணங்கள் குறித்தும் அங்குள்ள அதிகாரிகளிடம் தற்போது கேட்டறிந்து வருகிறார். மேலும் வந்துட்டு அந்த தீயை அணைக்கக்கூடிய அந்த தண்ணீருக்கான வசதியை வந்து கூடுதல் படுத்துவதற்காக துறைமுகம் பகுதியில் உள்ள அந்த தண்ணீர் ஏற்பாடுகள் மற்றும் வந்து மாநகராட்சிக்கு சொந்தமான தண்ணீர் போன்ற இடங்களில் வந்து தண்ணீரை எடுத்து வருவதற்கான வாகனங்களும் கூடுதலாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி விஜயகாந்த்.